ஹாய் ஹலோ எல்லாத்துக்கும் வணக்கம், குட் மார்னிங், நமஸ்தே, வந்தனம், நமஸ்கார் எல்லாம் சொல்லியாச்சு. வாங்க இன்னைக்கு என்ன சமையல் பார்க்கலாம். இன்னைக்கு வந்து இது சால ஃபிஷ், மத்தி மத்தி மீன் குழம்புக்கு பாருங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. எங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கொடுத்தாரு. அப்புறம் இது வந்து என்ன ஃபிஷ்ஷு, பெனிஸா? பெனீஸ்னு ஒரு ஃபிஷ்ஷு. என்ன ஃபிஷ்னு தெரியல, ஆனால் வந்து முள் இருக்காது, ரொம்ப நல்லா பாம்ஃப்ரெட்டுக்கு கட் பண்ணிட்டு வந்துட்டேன் பார்த்தீங்களா. நல்லா இதில் தீயில கங்குல வச்சு சமைக்கிறதுக்கு பாம்ஃப்ரெட் இப்படி கட் பண்ணிட்டு வந்திருக்கேன். எல்லாத்தையும் அவங்க எடுத்து க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. வாழ்க்கையில் இதெல்லாம் இதில் வந்து மசாலாஸ் போட்டு செய்ய வேண்டியதுதான். இது வந்து 3 ஃபிஷ் வாங்கியிருக்கேன் பார்த்தீங்களா. இன்னைக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், அதே சமயத்தில் டேஸ்டியாக இருக்கும் இந்த ஃபிஷ்ஷு. இது கொஞ்சம் காஸ்ட்லி ஃபிஷ்ஷு. நம்ம ஊருக்கு 800 ரூபா வரும்னு நினைக்கிறேன். என்ன கிலோ 800 1000 வரும்னு நினைக்கிறேன், அவ்வளோதான். இது இந்த ஊர் பணத்துக்கு வந்து 12 ரூபா. 12 ரூபானா 200 ரூபாக்குள்ளே வரும். 200, 250, 300 ரூபாக்குள்ளே வரும். பாருங்க, இன்றைக்கி தான் செய்ய போகிறேன். இந்த இதுக்கு பாம்ப்ளெட் செய்கிறதுக்கு அரைச்சி என்ன வச்சுருக்கேன் அப்படின்னா, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, கொத்தமல்லி, சீரகம், கொஞ்சம் மிளகு, அப்புறம் அது கூட கொஞ்சம் லைமை விட்டு பிழிஞ்சிருக்கேன். நல்லா லைம் விட்டு பிழிஞ்சிருக்கேன். இது கூட வேணால் கொஞ்சம் காரத்துக்கு பச்சை மிளகாவும் போட்டிருக்கேன். ஒரு 4 பச்சை மிளகா போட்டிருக்கேன். இது கூட கொத்தமல்லி, கொஞ்சம் மல்லித்தூள் இதை போட்டு மிக்ஸ் பண்ணி உப்பு போட்டு இதை நல்லா கொஞ்சம் நேரம் பண்ணி அப்படியே ஒரு ஃபுல்லாக இதெல்லாம் கழுவி அப்ளை பண்ணி வச்சிட்டோம்னா ஒரு 1 டே வச்சுருந்துருக்கலாம். ஆனால் நான் இன்னைக்கு மார்னிங் தான் வைக்கிறேன், ஆஃப்டர்நூன் செய்யணும். பரவாயில்ல, இதுதான் லைம் விட்டு நம்ம அப்படியே ஃபாயிலில் போட்டு ரேப் பண்ணி வச்சுட்டு கங்கு போட்டு ஒரு 1 மணிக்கு செஞ்சோம்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி இப்போ செஞ்சு சாப்பிட்டு பழகிட்டோம், ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. நல்லா இருக்குல்ல இது மாதிரி செஞ்சால். இது வந்து வெறுமே மத்தி மீன் குழம்பு நம்ம புளி வச்சு செய்வோம் இல்லையா, புளி ஊற வச்சுருக்கேன் பாருங்க, புளி ஊற வச்சுருக்கேன். இதை வந்து குழம்பு வச்சுருவேன், அவ்வளோதான். இன்னைக்கு மத்தியான சமையல் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். காலையில் எங்கள் வீட்டில் என்னென்னா சம்பா புட்டு. வெள்ளிக்கிழமை நான்வெஜ் யாராவது சாப்பிட மாட்டீங்க. நாங்கள் சாட்டர்டே இங்கே சாப்பிடாததுனால, எப்பவுமே நம்ம சாட்டர்டே நான்வெஜ் சாப்பிடாததுனால ஃப்ரைடே சாப்பிட்றது, தேர்ஸ்டேவும் சாப்பிட மாட்டோம். அதனால இன்னைக்கு எங்கள் வீட்டில் ஃபிஷ் குழம்பு, ஃபிஷ் ஃப்ரை எல்லாம் வாங்க சாப்பிட்லாம். என்னையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye. அவங்க நல்லா கழுவி கொடுத்துட்டாங்க, க்ளீன் பண்ணி. இருந்தாலும் நம்ம வீட்டில் வந்து மஞ்சள் போட்டு நல்லா கழுவி கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு தான் யூஸ் பண்ணுவோம். இதுக்காண்டி ஏதாவது கிருமி நாசினி தானே மஞ்சள் போட்டு ஊற வச்சு கொஞ்ச நேரம் கழுவிட்டு தான் மசாலா போட்டு ஊற வைப்பேன்.
பாருங்கள், இந்த மாதிரி மீன் மசாலாஸ்லாம் போட்டு ஃபாயிலில் சுற்றி வச்சிட்டேன். என்ன போட்டிருக்கேன் அப்படின்னா இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, கொத்தமல்லி, கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் மல்லித்தூள், இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி லைம் இது எல்லாத்தையும் கொத்தமல்லி இலை இது எல்லாத்தையும் அரைச்சி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஃபுல்லாக பேக் பண்ணிட்டேன். எப்படி காட்டுறேன் உங்களுக்கு வந்து பிரித்து காட்டுறேன் அப்படின்னு மறந்து போயிட்டேன். ஃபாயிலில் பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி காட்ட வேண்டியதாக இருக்குது. இப்போ இந்த மாதிரி இது பண்ணி பேக் பண்ணி ஒரு முன்னாடி நாள் ராத்திரியே வச்சுட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நான் வந்து லேட்டாக தான் வாங்கிட்டு வந்தோம், அதனால் காலையில் தான் பண்ணியிருக்கேன். ஆஃப்டர்நூன் பண்ணி இது பண்ணி வச்சு எடுத்து கங்கு போட்டு இது பண்ண வேண்டியதான். என்னது கபாப் மாதிரி பண்ண வேண்டியதான். ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்படி பண்ணால் எந்த வேஸ்ட்டுமே இல்லை. அப்படியே தோலெல்லாம் எல்லாமே நல்லா வெந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். நம்ம ஆயிலில் ஃப்ரை பண்ணுறத விட ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. எப்படி செய்யறதுன்னு காட்டுறேன். செஞ்சு முடிச்சுட்டு லாஸ்ட்டில் காட்டுறேன். பாருங்க, மத்தி மீனை அவங்க க்ளீன் பண்ண மாட்டாங்க. இங்கே நம்ம வீட்டில் நம்மளே க்ளீன் பண்ணி நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிருக்கு மத்தி மீன். இது அரை கிலோ கேட்டால் அவர் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே போட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன். அரை கிலோ இருக்காது, 1 கிலோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து குழம்புக்கு வெறுமனே புளி மட்டும் ஊற்றி தான் செய்வேன். இதுக்கு அதுதான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதை நம்ம கட் பண்ணி க்ளீன் பண்ணி குழம்பு செய்ய வேண்டியதுதான். மீனை வந்து மஞ்சள் உப்பும் போட்டு ஒரு பரட்டி பரட்டி வச்சுட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் கழுவிட்டு அதுக்கப்புறம் தான் குழம்பு செய்ய ஆரம்பிப்பேன். மத்தி மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. வெறும் புளி மட்டும் விட்டு எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்குது. கங்கு போட்டுட்டேன், வைக்கலாம் கங்குல.
சூடாயிடுச்சு.
கங்கு ஃபுல் கங்கு ஆனோடனே இது தூக்கி மேலே வச்சிடலாம்.
அந்த இதில்
இது மேலே வச்சிடலாம். கங்கு போட்டாச்சு, கங்கு ஆயிடுச்சு. இப்போ வந்து மஸ்டாக இது வைங்க பாபா, மேலே வைங்க. இதை வச்சிடலாம். இதை வச்சு இந்த மாதிரி ரேப் பண்ணதை இது மேலே வச்சிடலாம். வச்சோன்னா ஒரு 10 நிமிஷத்தில் ஆயிரும், நல்லா வெந்துடும். இவ்வளோதான் இதோட டெக்னிக்கே. நல்லா டேஸ்டியாக இருக்கும் ஃபிஷ்.
பாருங்க, காட்டுறேன் பாருங்க எப்படி வந்து இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்லா வந்துருச்சு. அப்படியே கொஞ்சம் அடுப்புலேயே ஆகட்டும்னு வச்சுருக்கேன். இந்த கிரில்லே இருக்கட்டுமேனா அவங்க நான் சாப்பிட்றதுக்கு வந்தோடனே எடுத்துட்டு போய் வைக்கலான்னு இருக்கேன். அப்படியே கொஞ்சம் அடுப்புலேயே ஆகட்டும்னு வச்சுருக்கேன். இந்த கிரில்லே இருக்கட்டுமேனா அவங்க நான் சாப்பிட்றதுக்கு வந்தோடனே எடுத்துட்டு போய் வைக்கலான்னு இருக்கேன்.
Walking time. மூணு பேர் வாக்கிங் போகிறோம். சாக்லேட் சாப்பிட்டேன். இருக்கு, இருக்கு. குருவி அழகா அந்த
கொடி ஏத்திட்டாங்க. Flag.
Open ஜிம்க்கு வந்து பண்ணிட்டு இருக்கோம். சும்மா வாக்கிங் வந்தோம். அங்கே எவ்வளோ பெரிய கொடி பறக்குது. ஃபவுண்டேஷன் டே சவுதியில்.
மழை வர்ற மாதிரியே இருக்கு காத்து. ஆனா டக்குன்னு மாறிடுச்சு.